டைலாக் என்னன்னா, இந்த அமாவாசையை உங்க கூடயே வச்சிருந்தா உங்க லைஃப் ரொம்ப பிரகாசமா இருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக். உங்க டைம் ஸ்டார்ட் நோ.
தெரியல, ஹெல்ப் பண்ணா கேட்கலாம் அப்படின்னு.
மொதல் டைமே வந்து நீங்க ட்ரை பண்ணணும்.
சுத்தமா ஐடியா இல்லை.
நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த டைலாக் வந்து கொஞ்சம் ஃபேமஸான படத்துல டைலாக் தான்.
ஐடியா இல்லை. புது படமா இல்லை பழைய படமா?
ஒரு லேட்டஸ்ட் படமா வச்சுக்கலாம். பாஸ், முருகனை கேட்டா மொட்டை போடுறோம், உடம்ப கேட்டா சட்டை போடுவோம்.
அதெல்லாம் கேட்ட மாதிரி இருக்கு, கரெக்டா தெரியல என்ன படம்.
சரி, டைம் ஸ்டார்ட் நோ பண்ணிக்கலாம். சொல்லுங்க. நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு காமெடியன் சொன்ன ஒரு நல்ல டைலாக். நல்லா யோசிச்சு சொல்லுங்க. அந்த டைலாக் ஏன் கேட்ட மாதிரி இருக்கா?
திருப்பி சொல்லுங்க. ஆ, கேட்ட மாதிரி தான் இருக்கு.
முருகனை கேட்டா சட்டை போடுதோம், மொட்டை போடுதோம், உடம்ப கேட்டா சட்டை போடுதோம். இதா பாஸ். ஸோ 20 செகண்ட் இப்போ முடிஞ்சு.
ஓகே,
கிண்டலா? என்னை பார்த்தா கோமாளி மாதிரியா தெரியுது.
எதுவுமே கரெக்டா தெரியலையே.
எதுவுமே கேட்டா தெரியலையா? ஆனா டைலாக்லாம் கேட்ட மாதிரி தெரியுது.
கண்டிப்பா இங்கே கேட்ட மாதிரி தான் இருக்கு.
டைலாக்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரி தெரியுது, ஆனா தெரியல.
ஆ,
ஸோ சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
திரும்பி சொல்லுங்க.
என்ன கிண்டலா? என்னை பார்த்தா கோமாளி மாதிரியா தெரியுது.
ஆ, தெரியல. தெரியல.
தெரியலையா? ஸோ மூணு ஆப்ஷன் கொடுத்து தெரியலையா?
தெரியல.
தெரியலையா?
ஹெல்ப் கேட்கணும்னா ஹெல்ப் கேட்கலாம்.
ஹெல்ப் கேளுங்க, தாராளம் கேட்கலாம். அவங்க